கோண்டாவில் கமல் இவருடைய பெயர். கமல்ஹாசன் போலவே இவருடைய முகபாவம் தோற்றமெல்லாம் இருப்பதாக யாழ்ப்பாணத்தில் இளைஞர்கள் கருதுகின்றார்கள். ஐயா, உங்களுடைய அந்த கதையை கூறுங்கள் பார்க்கலாம்.
ஒரு ஐயா வேலையை பிடிச்சவர், ஒரு வீட்டுக்காரர் வேலையை பிடிச்சி வேலை செய்கிறேன்னு சொல்லி போட்டால் அந்த செத்த விட்டா போயிட்டு, செத்த விட்டா போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தா போன காணியிலன்னு கத்தினார்.
ம்.
கிடங்க போட்டு தாட்டு போட்டு போன தாட்டு போட்டு போன காணியிலன்னு கத்தினார்.
என்னது கிடங்கு வெட்டினது? என்ன பொச்சு தாக்கவா என்னது?
பொத்து சாக்குறது, பொத்து சாக்குறதுனா அவன் வேலை செய்யலை.
ஆ. ம்.
அந்த ஆள் பேருந்து அடித்து திரட்டி விட்ட காசு கொடுக்காம விட்டாது.
ம்.
வேலை இல்லைன்னு போன காணியில திரும்பி வந்தார்.
ம்.
போன காணியில் வந்தால் இந்த கிடங்கு அடித்தா அந்த ஆள் போன கிடங்குகளை சத்தம் கேட்க போகணும்.
ம்.
அவ்வளோதான்.
அப்போ உங்களோட வாழ்க்கை என்ன, எப்படி இருக்கிறீங்கள்?
எந்த வாழ்க்கை பிரச்சனை இல்லை.
ஆ. உங்களோட எப்படி குடும்ப வாழ்க்கை, பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்கு?
பிள்ளை ரெண்டு வெளிநாட்டில் நிற்கிது. ரெண்டு பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு போனால் உழைப்புக்கு போகண்டவன் நிற்கணும். உழைப்புக்கு போனால் காசு அனுப்ப மாட்டேனம்மா.
அனுப்ப மாட்டோம். ஏன் அனுப்ப மாட்டோம்?
வேலையை போனால் அனுப்ப வேண்டாம், அனுப்ப மாட்டேன்.
ஆ. ஆ.
வீட்டிலே கிடக்கட்டான்.
ஆ, வீட்டில் கிடக்கட்டும். அப்போ உங்களுக்கு விருப்பம் இல்லை.
ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிற உழைக்க உழைச்சி நான் சாப்பிடுவோம், அவ்வளோதான்.
ஆ. இவியல்கிட்ட காசு வாங்கி நான் என்னது வாழணும்?
நான் அப்படி வாழ்கிறேன். யார்கிட்டையும் அனுப்ப மாட்டேன். எந்த உழைப்பேன்டா கை,
ம்.
எந்த வேறு இந்த கை கால் இருக்கணும்னு உழைப்பேன். ஏழா கட்டத்தில் ஆஸ்பத்திரியில் படுக்கிறான் வேலை.
நீங்கள் உங்களோட எதிர்கால திட்டம் என்ன?
எதிர்கால திட்டம் என்னது என்னதக்கான்ற கடைசியாக
இருக்கிற தமிழருக்கு என்ன புத்தி சொல்ல போகிறீங்க?
என்ன புத்தி சொல்கிறது
சொல்லி பயனில்லை.
சொல்லி பலன் இல்லை.
அப்போ இங்கே இருக்கிற பொடியல் இளைஞர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? உங்களோட சொல்கிற புத்திமதி என்ன மக்களுக்கு?
அங்கே படி மக்களுக்கு சொல்கிறது, மக்கள்கிட்ட சொன்னால் மக்கள் நீங்கள் கண்டவர் சங்கிலியால் போட்டு தெரியாதவங்கோ போட்டுட்டு ஓட விட்டு கழுத்து அடிச்சு போட்டு கழுத்து இழுத்து அறுத்து கொண்டு வர்றாங்க.
ஆ.
இந்த அக்கானி சங்கிலியும் தான் 3 10 பவுன் கொடியாடுத்துன்னு போயிட்டாங்க இந்த அக்கானி சங்கிலியை.
போச்சுது கதை.
ஓ 3 பவுன் சங்கிலி அடிச்சு இப்போ வெளிநாட்டில் ஏழா கட்டத்தில் வெளிநாட்டுக்கு கொண்டு போனாங்க.
ம். ஆ.
ஒப்புறங்க பிள்ளைெல்லாம் கூப்பிடுறாரு.
நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ உழைப்பீங்கள் தொழில் செய்து?
ஒரு நாளைக்கு 5000 ரூபா பேர்.
என்ன தொழில் செய்கிறீங்கள்?
கூலி தொழில் புறா ஓத்துறது, பிள்ளைக்கு இருக்கிறது, உடுப்பால் துவைக்கிறது, அந்த வேலை தான்.
ஆ.
ஒரு நாளைக்கு நான் 4 மணிக்கெல்லாம் 5000 ரூபா சொல்லுவேன்.
உழைச்சிடுவீங்க ஒரு நாளைக்கு.
ஆ ஆ ஒரு நாளைக்கு 3 கால் அடிப்பேன்.
ஆ. மூன்று இடத்துக்கு போவீங்க.
இப்போ 3 இடத்துல 3 கால் 3 3 3 காப்பத்தில் அடிப்பேன்.
3 காப்பத்தில் ஒரு நாளைக்கு அடிப்பீங்க.
ஆ.
என்ன கல்லோயா சாராயமா என்ன மாதிரி?
கழிச்சாங்க.
கள்ளச்சாராயமே எப்படி வரைக்குமா என்ன மாதிரி
ம். அதை சும்மா மெண்டிஸ் மாதிரி இருக்காது.
இருக்காதான்?
அது சும்மா குடித்தா கொஞ்சம் நேரம் சும்மா சுழட்டுவார்.
ஆ.
பேருந்து பேருந்து நின்று பேருந்து காண திருப்பி போய் அடிச்சு அடிக்கிறோம்.
அப்போ இடையில பீடி எதுவும் குடித்தா அது எஃபெக்ட்?
அது நான் பிடி குடிக்கிறதில்லை.
பீடி வெத்தில எப்படி வெறிய வச்சிருக்குதோ?
வெத்திலை வரைய வச்சுருக்கையில் சில வெத்திலை போட்டால் வரைக்க வரைய முறிஞ்சு போடணுன்றாங்க.
ஆ.
எனக்கு வெத்திலை போட்டு பயிலையாக போட்டால் டக்குன்னு இருக்கும்.
டக்குண்டு இருக்கும், உயர்த்தமாக தான் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த உங்களோட கூட்டாளி மாதிரி எத்தனை போத்தில் குடிப்பின ஒரு நாளைக்கு?
அவங்க என்ன ஒரு காப்பச்சாரத்தை குடிச்சிட்டு கல்லையும் குடிச்சிட்டு தண்டில் ஒரு போத்தில் குடிச்சேன்னா இப்படி ஆடிக்கொண்டு வருவீங்க.
ஆ ஆ
நான் குடிக்கிற குடி அவங்க யாரும் வாழ்க்கையில் குடிக்க மாட்டோம்.
குடிக்க மாட்டேன். உங்களுக்கு பெரிய ஆப்ரேஷன் எல்லாம் செய்ததல்லோ.
ஆ
ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் சாப்பிடுவீர்கள்?
எந்த சாப்பாடு இரவு ஒரு நேரம் தான், காலை மத்தியானம் சாப்பிட்றது இல்லை.
சாப்பிட்ற இல்லை. காலை மத்தியானம் என்ன காப்போத்தில் மட்டும்தானே?
காப்பத்தில் 3 கால் போகும்.
3 கால் போகும், முக்கால்.
ம் பேருந்து கூட உழைச்சா இன்னும் 2 கால் கூட போகும். இப்போ 5 ஒன்றே காப்பத்தில் போகும் ஒரு நாளைக்கு.
அப்போ ஒண்டா ஒண்டா காப்போத்தில் என்ன விலை சார்?
600 750 ரூபா.
750 ரூபா கால் போகும்.
ம்.
உழைக்கிறது 5000.
குடிக்க 3500 ரூபா குடிப்பேன்.
ஒரு நேரம் சாப்பாடு. கமல் மாதிரி எதுவும் பாட்டுக்கிட்டு கமல் இந்த ஆக்ஷன் எதுவும் தெரியுமா உங்களுக்கு?
அது இப்போ என்ன கிடைக்கல.
எப்படி கூட பற்கள் எல்லாம் எப்படி விழுந்ததுக்கு காரணம் என்ன?
சீமந்தல் சீக்கிரம் இல்லை.
சீமன் இளைஞர்களுக்கு என்ன புத்திமதி சொல்ல போறீங்க?
சீமந்திக்கு என்ன புதுமை நல்லா இருங்கோ, உழைச்சி போட்டு பிள்ளைகளை பாருங்கோ, மனுஷ பிள்ளைகளை இருங்கோன்னு சொல்கிறோம். அவங்க கேட்குறாங்க இல்லை.
அப்போ இந்த குடித்து போட்டு போய் மதுபானத்தில் குடும்பத்தில் சண்டை போடுறவர்கள் உங்கள் நண்பர்கள் இருக்கிறார்களா?
இன்னும் அப்படி ஆக்களை நான் சேர்றது இல்லை.
சேர இல்லை, தனியாள் தான், ஒரு தடவை சேர மாட்டீங்க.
நான் தனியாள் தான், யாரையும் சேர்றது இல்லை.
ஆ ஆ
எந்த குடி எந்த குடி இல்லை. அக்கா உண்டோ தாக்கட்டா குடிப்பேன்.
ஆ
குடிச்சு முழுகி போட்டு 6 மணி 7 மணி என்ன வீட்டை.
மகிழ்ச்சியாக தான் இருக்கிறீங்க.
ஆ.
வணக்கம். கோண்டாவில் கமல்ஹாசன் அவர்களை மறுபடியும் சந்திப்போம்.